அன்பே எனது ராகம், அன்பே எனது ராகம், அதுதான் இதயதாகம். என் காவிய நாயகன் என் உயிர் கண்ணனை பாடும் கவிதை பாடும். கனவொன்றில் உன்னை காண துயில் கொள்ள நான் போனேன், துயில் மட்டும் வரவே இல்லை, எங்கும் உன்னை நான் பார்த்தேன். நிலா வீசும் நேரத்தில் வைகையாற்றின் ஓரத்தில் இளமணல் தேடி இருவரும் கூடி கவிதைகள் கோடி நாம் பாட. அதோ அந்த வானம் சாட்சி, உன்னால் தானே வாழ்கின்றேன். உண்ணும் போதும் உறங்கும் போதும் உன்னை தானே காண்கின்றேன். கங்கை காய்ந்து போகாது, மங்கை காதல் மாறாது. இலக்கியம் பாடும் புலவர்கள் நம்மை எழுதிடும் நாள் வாராதோ, எழுதிடும் காலம் வாராதோ. அன்பே எனது ராகம், அதுதான் இதயதாகம். அன்பே எனது ராகம், அதுதான் இதயதாகம்.